அந்த நர்ஸக்கா சொன்ன மாதிரி பாட்டிக்கு பிடிச்ச பாட்டு, பிடிச்ச கதை இதெல்லாம் சொன்னா பாட்டி எந்திரிச்சிடுவாங்க. அந்த பவித்ரா இதை செஞ்சு ஸ்கோர் பண்றதுக்கு முன்னாடி நான் அதை செய்யணும்.
டேய் லூசு லூசு,
விடுங்க அண்ணி.
பின்ன என்ன ஜோதி, நாமளே அவளை எப்படி விரட்டுறதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்கோம். இவன் வந்து பாட்டு பாடணும் கதை சொல்லணும்னு ஐடியா கேட்டுட்டு இருக்கான்.
ஆமா அர்ஜுன், இப்ப இதுவா முக்கியம்? நீ சொல்ற மாதிரி உன் பாட்டி எந்திரிச்சிட்டா அவங்க ஃபர்ஸ்ட் பவி இங்கிருந்து போக கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க.
நல்லா சொல்லு ஜோதி, அப்பன மாதிரியே மக்கா இருக்கான்.
யாரு நான் மக்கா?
பின்ன நாங்களாடா மக்கு?
அதை நான் சொல்லி தான் தெரியணுமா?
திமிர பாத்தியா இவனுக்கு?
பின்ன என்னம்மா, பாட்டி எந்திரிக்கலனா மட்டும் பவி எங்கேருந்து உங்களால அனுப்ப முடியுமா?
ஏன் முடியாது?
வேணுமாமா இருக்கிற வரைக்கும் அதுக்கு சான்ஸே இல்லை. ஏற்கனவே மாமா அவளுக்கு பயங்கர சப்போர்ட்டு. இப்போ வேற சித்தப்பா சித்தப்பான்னு நல்லா நடிச்சிட்டு இருக்கா. அவரை தாண்டி உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. உங்ககிட்ட ஐடியா கேட்டதுக்கு நானே ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறேன்.
ஏய், இவன் என்ன இப்படி பேசிட்டு போறான்?
அவன் கரெக்டா தான் பேசுறான். ஆனா அண்ணி, அவனுக்கு கூட நம்மளால எதுவும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். அவன் சொன்ன மாதிரி வேணு மாமாவை தாண்டி அவளை அனுப்புறது கஷ்டம்தான்.
நீ ஒருத்தி. வேணும் என்ன பெரிய இவனா? அவ அக்கா நானு. என்ன ஆனாலும் சரி, அந்த குட்டி பிசாச இந்த வீட்டை விட்டு துரத்துறோம். நீ என்ன மட்டும் நம்பு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சூப்பர் அண்ணி, இது போதும். ஐயோ சாரி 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 அண்ணி, அண்ணி சாரி அண்ணி சாரி.
காயே வெட்டல.